ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தொன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வெள்ளிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே மற்றும் கிராமப்புற பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான தக்காளி சாதம் மற்றும் மாலையில் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம், பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் தக்காளி சாதம் சுமார் ஆயிரத்து ஐம்பது நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் லண்டன் திரு வீரா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா.